பெங்களூருவில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும் நிலையில் பள்ளிகள் மூடப்பட்டு ஆன்லைன் வகுப்புகளுக்கு மாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
1.3 கோடி மக்கள் தொகையை கொண்ட பெங்களூரு நகரம் கடந்த சில நாட்களாகவே தண்ணீர் பற்றாக்குறையால் அவதிப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு பருவமழை பொய்த்ததால் குளிக்க, குடிக்க, கை கழுவ கூட தண்ணீர் இல்லாமல் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கார் வாஷிங், தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுதல், கட்டுமான பணிகள் உள்ளிட்ட பணிகளுக்கு குடிநீரை பயன்படுத்த அரசு தடை விதித்துள்ளது. மீறினால் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என கண்டிப்புடன் கூறியுள்ளது. இதன் காரணமாக தொழில் நிறுவனங்களில் செயல்பாடுகள் முடங்கியதோடு அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள், ஏழை எளிய மக்களின் நிலை மேலும் மோசமாகியுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் தனியார் தண்ணீர் டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணீர் சேவையை தற்காலிகமாக பூர்த்தி செய்து வந்தனர். இன்னும் சில இடங்களில் டேங்கர் லாரிகளிலும் தண்ணீர் பெற முடியாத நிலை நீடிக்கிறது. இதனால் அடிப்படை தேவைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாமல் ஒரு சிலர் நகரில் உள்ள மால்களுக்கு சென்று கழிவறை பயன்படுத்தும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு ஏன், கர்நாடக முதல்வர் சித்தராமையா இல்லத்தில் கூட தண்ணீர் டேங்கர் மூலம் தண்ணீர் சப்ளை செய்யப்படுகிறது. துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் வீட்டில் உள்ள போர்வெல் வறண்டு கிடக்கிறது. இந்நிலையில் கல்வி நிறுவனங்களின் நிலைமையும் கவலைக்கிடமானதாக உள்ளது. ஏற்கனவே பெங்களூருவில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் இன்னும் ஓரிரு வாரங்களில் வெப்பம் அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெயிலில் வாடி வதங்கி பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு உரிய தண்ணீர் வசதியளிக்க முடியாத சூழலில் கல்வி நிறுவனங்கள் உள்ளன. பள்ளிக்கு வரும் மாணவர்களும் உரிய தண்ணீர் வசதியின்றி தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை பள்ளிகளை மூடுவதோடு அதுவரை ஆன்லைனில் பாடம் நடத்த கல்வி நிறுவனங்கள் திட்டமிட்டு உள்ளன. பல தனியார் பயிற்சி மையங்களிலும் ஆன்லைன் வகுப்புகளே எடுக்கப்படுகின்றன. இதேபோல் பல ஐடி கம்பெனிகள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சிஸ்டத்தை அமல்படுத்த தொடங்கியுள்ளன. மேலும் தண்ணீர் தட்டுப்பாட்டால் ஒரு சிலர் வீடுகளை காலி செய்துவிட்டு தற்காலிகமாக வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து வருகின்றனர். பெங்களூரு நகரம் மட்டுமின்றி கர்நாடகாவில் உள்ள பல மாவட்டங்களில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. தற்போது மழையும் பெய்யவில்லை, வெயிலும் குறையவில்லை என்பதால் இனிவரும் நாட்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலை இன்னும் மோசமாகும் என கர்நாடக மக்கள் அஞ்சுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.